வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, வானவெளி மண்ட பிரபஞ்சத்தில் பஞ்சபூதங்களின் ஆசியுடனும் நவகோள்களின் அருளாசியுடனும் மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவை துவக்குகிறேன். வானவெளி மண்டலத்தில் பிரபஞ்சத்தில் அனைத்து நவகோள்களும் அதனதன் வட்ட பாதையில் எந்த விதமான மாறுதலின்றி பிரபஞ்சத்தில் சுழன்று வருகிறது உண்மை. ஆதிகாலம் முதல், பண்டைய காலம் முதல். ஆனால் அதற்கு பிறகு எந்த நூற்றாண்டில் நவகிரகங்களின் நவகோள்களுக்கு உருவ வழிபாடை உண்டாக்கி அதன் பரிமாணத்தில் இன்று வரை நாம் உழன்று வருகிறோம். அந்த வகையில் நவகோள்களின் தாக்கங்களும் நவகோள்களின் பிரபஞ்சத்தின் உண்மைகளும் உணர்த்தும் நோக்கத்துடன் இந்த பதிவு வெளியிடப்பட்டுள்ளது. காலம் கருதி அதனதன் பாதையில் அதனதன் நேரத்தில் அதது அதனுடைய இயக்கத்தில் எந்த விதமான மாறுதல் இன்றி அதனதன் பணியை செவ்வனே செய்து கொண்டுள்ளன. ஆனால் நவகிரகங்கள் அதனுடைய சுழற்சியை மாற்றாமல் அதனதன் பொறுப்பு ஈர்ப்பு விசையில் அதனதன் பாதையில் அதது அதனதன் பணியை செய்து கொண்டுள்ளன. ஆனால் பூமியில் நவகோள்களும் சூட்சுமத்தால் உண்டாக்கப்பட்ட ஆறு அறிவுள்ள மனிதன் மட்டும் அதற்கு மாறாக உழன்று பாவங்களையும் முரண்பாடுகளையும் செய்து தீமைகளை வரவழைத்து கொண்டு உழன்று கொண்டு வருகிறது உண்மையை உணர்த்தும் நோக்கில் இந்த பதிவு வெளியிடப்பட்டது. நவகோள்களும் அதன் பாதையில் சுழலும் உண்மைக்கு உருவகப்படுத்தப்பட்ட அல்லது பிற்காலத்தில் உண்டாக்கப்பட்ட உருவ வழிபாடுகள் மூலமாக ஆன்மீகத்தை வளர்க்கிறேன் என்ற பெயரில் நடக்கும் முரண்பாடுகளை சுட்டிக்காட்டுவதன் நோக்கமே அன்றி வேறு எதுவும் கிடையாது. ஆறு அறிவுள்ள மனிதன் கண்டுபிடிப்புகளில் சுயநலமே அதிகம் மிகுந்து காணப்படுகின்றன. எனவே நவகிரக சுழற்சியின் உண்மையை உணர்ந்து அதன் அதன் பாதையில் அதன் பணியை செவ்வனே செய்யும் பொழுது நவக்கோள்களால் படைக்கப்பட்ட ஆறு அறிவுள்ள மனித இனம் மட்டும் அதன் நூன் பாதையை விட்டு விலகி பாவ சுமைகளை சுமந்து பாவகாரியங்களை செய்து நவக்கோள்களுக்கு கட்டுப்படாமல் பல அரிய தீமையான நடவடிக்கைகளினால் தண்டனைகளையும் பெற்று அதனதன் உண்மைத்தன்மையை உணராது இந்த பிரபஞ்சத்தில் வலம் வந்து கொண்டு உள்ள உண்மையை காணும் பொழுது நகைப்புக்குள்ளாகிறது. எனவே அவரவர்களுடைய மனசாட்சிப்படி அவரவர்கள் உண்மையை உணர்ந்தால் இந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் உருவாக்கப்பட்டதன் நோக்கம் அவரவர்களுக்கு புரியும். சுயநலம் மிகுதியால் ஒரு குறிப்பிட்ட பணம் அல்லது சொத்து அல்லது ஆடம்பரத்தை நோக்கி அடியெடுத்து வைத்து கொண்டுள்ள இந்த மனித ஆறறிவுள்ள மனித ஜீவனானது சிரமங்களுக்கு உள்ளாகும் உண்மையை உணர முடிகிறது. எந்த நவக்கோள்களும் சுயநலமாக இல்லாமல் பஞ்சபூதங்களின் ஆட்மைக்கு உட்பட்டு பஞ்சபூதங்களின் தத்துவங்களுக்கு கட்டுப்பட்டு வானவெளி மண்டலத்தில் அதன் அதன் ஈர்ப்பு விசையில் அது அதனுடைய சுற்றுப்பாதையை மாற்றிக்கொள்ளாமல் அந்த அதனுடைய வேகத்தை குறைத்தோ கூட்டவோ செய்யாமல் பல ஆயிரம் கோடி ஆண்டுகள் சுழன்று கொண்டுள்ள உண்மையை உணர்ந்தால் மனித இனத்தின் செயல்கள் நகைப்புக்குள்ளதாகி விடும். இதற்கு பல பரிமாணங்கள், பல அறிஞர்கள், பல அறிவாளிகள் பிழைப்பு தேடும் பல சூட்சுமங்களை கையில் எடுத்துக்கொண்டு பல பொய்களையும் பலவாறான சுயநலமான பரிகாரங்கள் மற்றும் அதற்கு ஒரு சிறப்பான ஒரு கருத்தை கூறி அவரவர்கள் வைத்து பிழைப்பிற்காக பல பொய்களை பரப்பி மக்களை மூளைச்சலவை செய்து மக்களை ஏமாற்றி பணமே பிரதானம் என அவரவர்கள் சுயநலத்தை மிகுதியாக எடுத்துக்கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் உழல்வதை காணும் பொழுது மிகவும் கவலைக்குரியதாக இருப்பதன் நோக்கத்தை இங்கே சுட்டிக்காட்டவே இந்த பதிவு ஆகும். எனவே ஜோதிடத்தில் ஒரு பகுதியான நவக்கோள்களின் உண்மைத்தன்மையை உணர்ந்து ஜோதிடத்தின் உண்மை இந்த பிரபஞ்சத்தில் பறைசாற்றும் பல ஆயிரம் நபர்களில் நானும் ஒருவன். எனவே கடந்த கால பல ஆண்டுகால ஆய்வில் எமக்கு கிடைத்த அனுபவங்களையும் எமக்கு கிடைத்த தகவல்களையும் அடிப்படையில் உங்களுடைய விழிப்புணர்ச்சிக்காக இந்த பதிவுகளை தங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். பயன் பெறுபவர்கள், கிட்டியவர்கள், பயன் அடைபவர்கள் பாக்கியசாலிகள் என கூறுவதில் மிகையாகாது. எனவே பிரபஞ்சத்தின் உண்மைத்தன்மையை உணர்ந்து மாதா பிதா குரு ஆசீர்வாதத்துடன் நல்வழியில் சென்று நற்கதி அடைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி தொடர்ந்து எமது பதிவை பின்பற்றும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு வணக்கம், நன்றி, தொடரும். வணக்கம், நன்றி, தொடரும்.